வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், அமித்ஷா தலைமையிலான ஒரு குழு வந்து இன்னைக்கு ஒரு நாளிதழை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு அப்புறமா அரசு நாளிதழை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து அடுத்த வருஷம் தொடங்குறதாவும் 2028ல வந்து அது முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 34 லட்சம் பேரை வந்து இதுக்காக இன்வால்வ் பண்ண போறாங்க. மேற்பார்வையாளர்களா, கண்காணிப்பாளர்களா வந்து போட போறாங்க. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை வந்து இதுக்காக வந்து நியமிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பே வந்து அவங்க போட்டிருக்க அந்த பிளானுக்கு தான் ஒழிய இந்தியாக்காக எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து இது சேராது அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய கருத்தா இருக்கு. அதாவது இதன் பேர்ல அவங்களுக்காக தான் அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஒரு கணக்கெடுப்பா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம 2001 வந்து ஒரு ஒன்றிய அரசிடம், அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசிடம் நம்ம வந்து ஒரு உறுதிமொழியை பெற்றோம். அதாவது 25 ஆண்டுகளுக்கு இந்த டீலிமிட்டேஷன் இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது, அப்படி செய்வதாக இருந்தால் வந்து ஒரு நியாயமானதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கலைஞர் இருந்தார். கலைஞர் இருக்கும்போது நம்மளுடைய தென் மாநிலங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அன்றைக்கு இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாஜ்பாய் அரசு 25 ஆண்டுகளுக்கான ஒரு இதை கொடுத்தாங்க. அந்த 25 ஆண்டுகள் இப்போ வந்து முடியுது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன சொன்னோம், சாதி வாரி கணக்கெடுப்பு 2001 முடியல, கொரோனா காலகட்டம்னா 2022 இதில் 2021 முடியல அப்படின்னா 2022 இல்லை 23 எடுத்துருக்கணும்.
ரெண்டு.
அதாவது சாதி வாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எல்லாமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக எடுத்துருக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லாமல் நீங்கள் காலம் தாழ்த்துவது, தாழ்த்தி இந்த 26 அந்த டெட்லைனுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுறதுங்கிறது வந்து டெட்லைனே முடிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ டீலிமிட்டேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக தான் அது பண்ணுறாங்கிறது தான் அவர்களுடைய தந்திரம்.
ஆமா.
இதை முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் வந்து அப்புறம் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த அறிவிப்பை வருவதற்கு முன்பாக எங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது, டீலிமிட்டேஷன் பிளான்லேயே இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்கிறது 2027 ஆரம்பித்து 28 முடிக்கிறோம், 26 ஆரம்பிக்கிறோம், 28 முடிக்கிறோங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய நோக்கம் அந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வந்து ஒன்று நாடாளுமன்ற சீட்டுகளுடைய எண்ணிக்கையை வந்து 800 சில்லறைக்கு கொண்டு போய் வச்சு அதில் வந்து இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை வெற்றி பெற்றாலே போதும், இந்தியாவை ஆட்சியை பிடிக்கலாங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தாங்கிறது தான் உண்மை.
ம் ம் ம்
அதை நோக்கி தான் செயல்படுறாங்க. இவர்களை வந்து நாம் வந்து என்ன பண்ணணும்னா நிர்பந்தப்படுத்தி பாஜக ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களுடைய மக்கள் திரட்டி ஜனநாயக வழியில் போராடி இந்த ஒன்றிய அரசை நிர்பந்தப்படுத்தி அடுத்த ஒரு 10 ஆண்டுகளுக்காவது தள்ளி போடணும்.
ம் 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 ம்.
அல்லது நீங்கள் வந்து இப்போ இருக்கிற அளவு தான் நீங்கள் வந்து நீங்கள் மறு இது பண்ணணும், 530 ஆமாம், அதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதாக இருக்குது.
நம்ம சொல்ற மாதிரி ஃபேர் டீலிமிட்டேஷன்.
அதுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு கதவை தான் திறந்து விட்ருக்காங்க. இப்போ நான் பல்வேறு வகையில் வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து பல்வேறு பாஜக ஆளாத மாநிலங்கள் போராடிட்டு இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு போராட்டமாக இது இருக்கும். இதை ஜனநாயக வழியில் எதிர்கொண்டு தான் ஆகணும், இதை நிறுத்தி ஆகணும். அதான் ரொம்ப முக்கியம். சட்ட ரீதியாகவும் நிறுத்தி ஆகணும், ஜனநாயக வழியிலையும் வந்து போராடி இதை நிறுத்தி ஆகணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம் ம். சார், சோஷியல் மீடியா அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உண்டான கருத்துக்களை வந்து பகிரலாம். கருத்துரிமை அப்படின்றது வந்து ஒண்ணு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல, ஒரு லிமிட்க்கு மேல வந்து அதிகமா போகும் பொழுது அரசோ தனியாரோ இல்லாட்டி காவல் நிலையமோ அவங்க மேல வந்து ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அரசியல் ரீதியா பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது மக்கள் அவங்கவுங்க அரசியல் ஆர்வலர்களா இருக்கட்டும் அவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்றாங்க. அப்படி ஒருத்தர் வந்து கருத்துக்களை பகிரும் பொழுது அதிமுகவுடைய எம்பி இன்பதுரை அவர்கள் வந்துட்டு உன் அட்ரஸ் அனுப்பு அப்படின்ட்டு வந்து, அதாவது இது மிரட்டுற தோணி தானே, லிட்ரலி ஓப்பனா சோசியல் மீடியால வந்து அவர் மிரட்டி இருக்காரு அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும். ஸோ அவர் மிரட்டுற அந்த விஷயத்த வந்து பார்க்க முடியுது. இது திரும்பவும் வந்து சோசியல் மீடியால அப்பயாவது ஒருத்தன் தான் எழுதுனாரு, இப்போ இவர் மிரட்டதுக்கு பிறகு அந்த ட்வீட் தான் வந்து அதிகமா ரீட்வீட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்க்க முடியுது.
இல்லை, அவர் மிரட்டியதுக்கு பிறகு அந்த ட்வீட்டை அவர் இந்த ஒரு தனிநபர் ஒருத்தரை மிரட்டுகிறார்.
ம்.
அவருடைய அவர் வந்து தன்னுடைய முகம் காட்டாமல் ஒரு கல்வியாளர், அவர் முகம் காட்டாமல் எழுதக்கூடிய நபர்.
ஓகே.
அது அவருடைய சொந்த கருத்துக்களை எது வேணாலும் எழுதலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இத்தனைக்கும் வந்து அவர் வந்து யாரையும் கடிந்து பேசி அவர் பல பத்தாண்டுகளாக சமூக வலைதளத்தில் இயங்கக்கூடிய நபர்.
ம் ம் ம்.
அவரை வந்து யாரும் கடிந்து பேசி நான் பார்த்தது கிடையாது. அவரை வந்து மிரட்டும் விதமாக ஒரு கருத்தை எழுதிட்டாருங்கிறதுக்காக அட்ரஸ் அனுப்புங்க, நான் அவங்கள வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லி இது சொல்கிறார். சட்ட நடவடிக்கையை பற்றியெல்லாம் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் பேசுகிறதுங்கிறது காமெடி.
ம் ம் ம்.
ஏன்னா வந்து மதியம் சாதம் நாங்கள் விடுதலை ஆயிடுவோம்னு மதியம் சாப்பாடு எடுத்துடாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு வந்து இவங்க பெட்டிஷன் போட்டவங்க, கூட்டிகிட்டு போய் குன்காட்டை தீர்ப்பு வாங்கி கொடுத்தவங்க.
ம் ம்
ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் சசிகலாவோடு சேர்ந்து 4 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்க முடியும். இயற்கை கொடுத்த பரிசு ஜெயலலிதாவுக்கு வந்து மரணம்.
ம் ம்
அதனால் வந்து ஜெயிலுக்கு போகல. இல்லாட்டினா சசிகலா எப்படி 4 வருஷம் உள்ளே இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த அம்மா போய் உள்ளே இருந்திருக்கணும். அதுதான் நிலைமை. இன்றைக்கி ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் வந்து ஏலத்துக்கு வருது.
ம்
ஜெயலலிதாவுடைய பொருட்கள் ஏலத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஏலம் விட்டு நீங்கள் வந்து அந்த நீதிமன்றத்துக்குரிய அந்த தண்டத்தொகையை கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நிலைமை இப்படி இருக்குது. பரப்பனகரத்தினுடைய வாசலில் வந்து எடப்பாடி வந்து போலீஸில் லத்தி சார்ஜ் வாங்குற படங்கள் இருக்குது இன்றைக்கும். ஏன்னா இவங்களுடைய வக்கு இதில் தான் வச்சுக்கிட்டு இவங்க வந்து அடுத்தவனை பார்த்து சட்டத்தை காமிச்சு நாங்கள் நடவடிக்கை எடுத்துறோம்னா, ஜெயலலிதா சட்டத்தை எப்படி மதித்தார் தெரியுமா?
ம்
ஜெயலலிதா வந்து நீதிபதியில் எப்படி மதிச்சார் தெரியுமா? ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தை பற்றி தெரியுமா? இதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாம் மறந்துட்டோம்னு நினச்சி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க போல.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி மட்டும்தான் அதிமுக ஆட்சியா? ஜெயலலிதான்னு ஒரு லேடியை ஆட்சி பண்ணாங்களே, அதை பற்றி பேசலாமா? அதிமுகவுக்குன்னே சில குணங்கள் இருக்கே, அதை பற்றி பேசலாமா? சந்திரலேகாங்கிற ஒரு IAS அதிகாரி மீது ஆசிட் வீசிவிட்டு அந்த ஆசிட் வீசிய முகத்தை பார்த்து இப்போதான் நீ அழகா இருக்குன்னு சொன்ன பொம்பளை அந்த அம்மா.
ம்
என்ன இது மாதிரி வந்து பல சம்பவங்களை சொல்லலாம். இதே இது இங்கே திமுகவினுடைய வழக்கறிஞர் திரு சண்முகசுந்தரம் அவர்களை வந்து RS பாரதியும் வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் ரெண்டு பேரையும் திமுக அமைப்பு செயலாளர் இருக்கிறப்ப அவர் ரெண்டு பேரும் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான வழக்குகளை வந்து அவங்க தான் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு அடியாட்களை அனுப்பி வெட்டுறதுக்கு அனுப்புகிறாங்க. RS Bharathi வந்து அப்போ தான் கிளம்பி காரில் கிளம்பி போகிறாரு. அன்றைக்கு அவர்கள் கையில் சிக்கியது திரு சண்முகசுந்தரம் அவர்கள் தான் வழக்கறிஞர். அவரை வந்து கொடூரமாக வந்து 200 இடங்களுக்கு மேலே வெட்டிட்டு போனாங்க. அவர் உயிர் பிழைத்ததே அதிசயங்கிற அளவில் இருந்தது. அப்படியேப்பட்ட சம்பவத்தெல்லாம் வந்து அதிமுக ஆட்சிகளை நடத்தியிருக்கு. இவர்கள் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், நாகரீகமான மொழியில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எழுதினார் அவர்? அதாவது ஒரு கால் 2026 அதிமுக பாஜக ஆட்சி அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்று ஆட்சி பெற்றால், ஒரு கால் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை ராஜா தான். ஆனால் ஒரு கால் வெற்றி பெற்றால், ஒரு வேளை வெற்றி பெற்று விட்டால், ஏன்னா எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி அதாவது கூட்டணி ஆட்சியாக எப்படி இருக்கும்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்டதற்கு நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கார். இதுக்கு வந்து இவர் வந்து இந்த செய்தியை பார்த்து விட்டு அந்த நபர் அவர் வந்து அந்த அவருடைய ஐடியிலேருந்து டீ கடைங்கிற ஐடியிலேருந்து எழுதியிருக்கார். இந்த மாதிரி வந்து ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவாங்க, அவர்கள் மீதான வழக்குகளை காட்டி கொடநாடு கொலை வழக்கு, கொலை கொள்ளை வழக்கு மற்றும் ஊழல் வழக்குகள் எல்லாம் காட்டி பாஜகவுக்கு வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களை வைத்து சில மந்திரி பதவிகளை பெற்றுக்கொள்வார்கள். அப்புறம் சிறிது காலத்தில் வந்து அதிமுக அந்த எடப்பாடி மீதான வழக்கில் தண்டனையை பெற்றுக் கொடுத்து அவரை வந்து பதவியிலிருந்து அப்புறப்படுத்தி RB Udhayakumar போன்றவர்களை வந்து பதவியில் உட்கார வைப்பாங்க. RB Udhayakumar வந்து முதலமைச்சராக்கிட்டு இவங்களுக்கு தோதான அமைச்சர்களை வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களையும் கன்வின்ஸ் பண்ணி பாஜகவாக அதிமுகவை மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கணிப்பை வந்து எழுதியிருக்காரு. ஒருவேளை வெற்றி பெற்றால் இதுதான் நடக்கும்.
சார், அவர் கணிச்சது மட்டும் இது கிடையாது. பெரும்பாலானவங்க இதுதான் நடக்க போகுதுன்ற சிந்தனையில தான். இன்கேஸ் சொன்ன மாதிரி அதிமுக தான் இருக்காங்க.
அதாவது அதிமுக காரனே இருக்கா அப்படிதாங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நான் ஏன் வேலை செய்யணும், என் கட்சியவே நீ வந்து கலைக்க பார்க்குற, என் கட்சியை நீ திருட பார்க்குற, உனக்கு ஏன்டா நான் வேலை செய்யணுங்கிறது தான் அங்கே வந்து அடிமட்ட நிலைமையாக இருக்குது. ஆனால் இவர் இப்படி எழுதுனதுக்கு உடனடியாக வந்து ஏன் அப்படி கை பரபரக்குது? இதுதானே வந்து பீகாரில் நடந்தது. நிதிஷ்குமாரை முதலமைச்சர்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் பாஜக தான் இருக்குது. நிதிஷ்குமார் வெறும் முதலமைச்சராக வைத்துக்கொண்டு நடப்பது பாஜக ஆட்சி. இதே மாதிரி தான் வந்து மகாராஷ்டிராவில் நடந்தது. ஒரு வாய்ப்பு வந்து இவர்கள் கை ஓங்கிய உடனே வந்து ஏக்நாத் சிண்டேவை இது பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான். அது இதுதான் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில நாட்களில் வந்து ஏக்நாத் சிண்டேனுடைய அந்த பிரிவை வந்து இணைச்சிக்குவாங்க, பாஜகவோட இணைச்சிக்குவாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி நிலைமை தான் இங்கே நடக்குங்கிறது ஒரு கணிப்பு, யாராலும் கணிக்க முடிஞ்ச கணிப்பு. பாஜக பல மாநிலங்கள் இதான் செஞ்சிருக்குது. எம்எல்ஏக்களை வந்து மணிப்பூரில் மொத்தமாக 19 எம்எல்ஏக்கள் ஒரு கட்சியவே அப்படியே விலைக்கு வாங்கி பாஜக ஆட்சியை உருவாக்குச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி சொல்லும்போது உடனே ஒரு மிரட்டினா யாரை மிரட்டுறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்பட எல்லோரும் வந்து அந்த கருத்தை எடுத்து போட்டிருக்கோம். சரி, எங்கள் மீதும் வழக்கு போடுங்க அப்படின்னு வந்து எடுத்து போட்டாச்சு சமூக வலைத்தளத்தில். இப்படி தான் போடணும். ஏன்னா ஒரு கருத்தை சொல்வதற்கு எல்லோருக்குமான உரிமை இருக்குது. அதிமுக மேடை பேச்சாளர்கள் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியுமா? இல்லை எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறான்னு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி வந்து அறிக்கை எழுதி கொடுக்குறதுக்கு கவிஞரெல்லாம் வச்சிருக்க எழுதிட்டு இருக்காரு அவர். எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிக்கையெல்லாம் பார்த்தோம்னா அவர் படிக்கிறாருன்னே தெரியல. ரப்பர் ஸ்டாம்பு மாதிரி அவர் எடப்பாடி சீலை குத்தி வந்துக்கிட்டே இருக்குது டெய்லி ஒரு அறிக்கை. நான் பேப்பர் பார்க்குறேன்னா சிஎம் கேட்குறாரு, உடனே நான் வந்து எல்லா பேப்பரையும் படிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. திராவிடத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அதெல்லாம் பெரியவங்களுக்கு தெரியும்னாரு. உன் கட்சிக்கு என்ன பேருன்னு கேட்டால் உன் தலைவனுக்கு தெரியல. நீங்கள் ஒரு கட்சி, நீங்கள் அடுத்தவங்க பற்றி பேசுறீங்களான்னு தான் நம்ம கேட்க முடியும். இந்த கேள்வியை நம்ம கேட்டோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னது வீடியோவில் இருக்குது. திராவிடத்து சித்தாந்தத்துக்கு எதிராக பேசுகிறாங்களேன்னா திராவிடம்லாம் வந்து பெரியவங்க பேச வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னவர், அவர் படித்தவங்க பேச வேண்டிய விஷயம்னு சொன்னவர்.
சரி வார்த்தை பெரியவங்க பேசு.
அவர் கட்சியை எதுக்கு அந்த பேரில் வச்சுருக்காரு? தன்னுடைய கட்சி எந்த பேரில் இருக்குங்கிறது அதுக்கான பொருள் என்னங்கிறதே தெரியாமல் ஒரு மனிதர் இருக்கார். அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா உடனே நீங்கள் வழக்கு போடுவீங்களா? இந்த சலசலப்புக்கெல்லாம் வந்து திமுகவையோ திமுக ஆதரவாளர்களையோ நீங்கள் மிரட்ட முடியாதுங்கிறத உண்மை. இன்பதுரைக்கு வந்து புதுசாக வந்து ஒரு லாட்டரி அடிச்சிருக்கு எம்பி சீட்டு. அதனால் வந்து அவர் வந்து குஷி தாங்காமல் எல்லாத்தையும் மிரட்டிட்டு அலைகிறாரு. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியினுடைய செல்வாக்கும் அறிவு பலமும் சட்ட அறிவும் வந்து நீங்கள் அதுக்கு பக்கத்தில் கூட நீங்கள் வர முடியாது. ஜெயலலிதாவுக்கு வந்து நூற்றுக்கணக்கான வாய்தாக்களை வாங்கி கொடுத்தீங்க. ஜெயலலிதா வாங்கின வாய்தாக்களுடைய காரணங்களை பட்டியலிட்டால் மானம் கெட்டு போயிடும் உங்களுக்கு. அந்த என்னென்ன காரணங்கள் சொல்லி வந்து வாய்தா வாங்கினாங்க தெரியுமா? அப்படி ஒரு இதுக்கு உங்களுடைய வாய்தா ராணிங்க, ஜெயலலிதா பேரே வாய்தா ராணி.
அந்த டைம்ல இந்த வாய்தா இதுவே ட்ரெண்டிங்ல போச்சுன்னு நினைக்கிறேன். ஹேஷ்டேக்.
ஏன்னா அவ்வளோ வாய்தா வாங்கியிருக்காங்க கேஸுக்கு. இன்னைக்கு வர முடியல. அத்தனை காரணங்கள் எல்லாத்துக்கும் வந்து சொல்லி கொடுத்தது இந்த இன்பதுரை உள்ளிட்ட இவரை போன்ற வழக்கறிஞர்கள் தான் அன்றைக்கு அதிமுக வழக்கறிஞர் அணியில் இருந்தாங்க. இவங்க கொடுத்த ஐடியாவில் தான் அந்த அம்மாவுக்கு வாய்தா ராணிங்கிற பட்டமே கிடச்சிது. இப்போ வந்து இவர்கள் வந்து திமுக காரங்களையும் திமுக ஆதரவாக எழுதுறவர்களையும் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வேலைக்கு ஆகிறதா? சமூக வலைத்தளத்தினுடைய வாயை வந்து யாராலையும் அடைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஒரு ஐடியாவிலே பேசுனேன்னா இன்னொரு ஐடியா ஆரம்பித்து உன்னை பேச தான் போகிறேன், ஒன்றும் பண்ண முடியாது
சார், காசாவை கைப்பற்றக்கூடிய அந்த நினைப்புல Israel பாத்தீங்கன்னா ஈரான் மேல தொடர்ந்து போர் வந்து நடத்திட்டே இருக்காங்க. முதலமைச்சர் அவர்களுடைய சார்பாகவும் வந்து ஒரு ட்வீட் வந்து போடப்பட்டது, இதை நிப்பாட்டணும், இது சரியான ஒரு எண்ணம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனா இதை முடிவெடுக்க வேண்டிய இப்போ இந்தியாவுடைய தலைமை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றிய அரசு மோடி வந்து இருக்கும்போது இந்த ஐநாவுடைய தீர்மானத்துல வந்து அவங்க தங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுக்காம விலகியிருக்காங்க அப்படின்னும் பொழுது அப்ப அமைதியையே நாங்க எதிர்பார்க்க மாட்டோம், எங்க நாட்டிலயும் அமைதி இருக்க வேண்டாம், எந்த நாட்டிலயுமே அமைதி இருக்க வேண்டாம், சண்டை போடுங்க அப்படின்னு இந்தியாவும் மோடியும் விரும்புறாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது.
அப்படின்னு இந்தியா விரும்புது. சைப்ரஸ் நாட்டினுடைய உயர்ந்த விருது இன்னைக்கு மோடி கொடுத்துருக்காங்க.
இருக்கு சார்.
உயர்ந்த குடிமகன் விருதை கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு பல நாடுகளில் போய் வாங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எதுக்குன்னு தான் தெரியல, என்னத்துக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே என்ன அவர் பண்ணிட்டாருன்னு அவருக்கு இந்த விருதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்தியாவில் எதுவும் அமைதி ஏற்படுத்திட்டாரா? மணிப்பூர் மாநிலத்தில் வந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே வந்து இந்தியாவின் ஒரு அமெரிக்காவில் 50 மாநிலம் இருக்குங்க. அமெரிக்காவில் ஒரு 50 மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் இது போன்ற வந்து ஒரு நிலைமை இருக்குது. போலீஸ் ஸ்டேட்டாக மாறிடுச்சு. அங்கே வந்து அதிகாரம் இல்லை, ஜனநாயகம் கிடையாது, காவல்துறையும் இராணுவம் தான் கட்டுப்பாட்டில் தான் வந்து மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய செய்தியாக மாறும்.
ம்.
ஆனால் இந்தியாவில் ஒரு மாநிலம் 30 மாநிலம் இருக்குன்னா இந்த ஒரு மாநிலம் வந்து 2 ஆண்டுகளாக தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து அதை பற்றி பிரதமர் போல வேறு யாரும் போய் பார்க்கல, யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, அங்கே அமைதி திரும்பலை, இப்படியே இருக்கு நிலைமை.
அமித்ஷா போல எதுவும் இல்ல.
ஆனால் இவருக்கு வந்து ஊர் பூரா போய் விருது வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்.
இப்போ israel அந்த ஈரான் போரில் கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்கிறாரு.
ம்.
கருத்து சொன்னதுக்கு வந்து கேட்குறாங்க, அது எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் உலக நாடுகளுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ இது பேச முடியும், இஸ்ரேலை கண்டித்து எப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் பேச முடியும் அப்படிலாம் கேட்குறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த வாய் தாண்டா என்ன கேட்டுச்சுன்னா, இலங்கையில் போர் நடக்கும்போது ஏன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக அன்றைக்கு இருந்த கலைஞர் வந்து போரை நிப்பாட்ட முடியல, தமிழர்களை வந்து வேடிக்கை பார்த்தாருன்னு சொல்லி சொன்ன குற்றச்சாட்டு சொன்ன பொய் குற்றச்சாட்டு சொன்னவர்களுடைய தான் இன்னைக்கு கேட்குறாங்க, எப்படி ஒரு மாநில முதலமைச்சர் வந்து இஸ்ரேலுக்கு வந்து பேச முடியும் அப்படின்னு.
ம். ஓகே. ம். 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 ம்.
மாநில முதலமைச்சர் இஸ்ரேலுக்கு பேச முடியும்னு எப்படி நீங்கள் கேட்குறாங்கன்னா, அப்போ வந்து அன்னைக்கு மட்டும் எப்படி கேட்டீங்க?
ம். ம்.
அப்போ அன்னைக்கு மட்டும் ஒரு மாநில முதலமைச்சர் இன்னொரு நாட்டில் நடக்கக்கூடிய உள்நாட்டு போரை, இதுவாது 2 நாடுகளுக்கான போர், அது ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு போரை வந்து ஏன் நிறுத்த முடியலன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா? அதே முட்டாள்கள் தான் இன்றைக்கி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எப்படி இஸ்ரேலுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் கேட்குறாருன்னு. israel செய்தது தவறு, israel ஒரு போரை தொடங்குகிறதுங்கிறதுனால தான் முதலமைச்சருடைய இது வந்து அறிக்கை வந்தது. இது மனித குலத்தில் யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து போர் அங்கங்கே ஆரம்பிச்சிட்டே இருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சிட்டே இருந்தீங்கன்னா சிறு சிறு நாடுகளுக்கு இடையிலையும் பெரும் பெரும் நாடுகளுக்கு இடையிலையும் போர்கள். இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குச்சு, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துருச்சு. இதே மாதிரி தான் வந்து ஏமன்லேருந்து israel மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, ஹவுதி அந்த கிளர்ச்சியாளர்கள் பண்ணாங்க. அந்த பக்கம் இருந்து ஈரான் மீது தாக்குதல் israel இப்போ ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து போர் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 4-5 நாள் 4 நாள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு காலையில் கூட வந்து அந்த மிக முக்கியமான ஒரு ஆயில் ரிஃபைனரியை வந்து தாக்கியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஐரோப்பாவுக்கு 80 விழுக்காடு ஆயில் வந்து அங்கேருந்து தான் போகுது. அந்த ஆயில் ரிஃபைனரியை வந்து ஈரான் வந்து தாக்கியிருக்குது. ஈரானுடைய பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்களை வந்து அது வந்து இராணுவ இருப்பிடங்களாக சொல்லி வந்து Israel தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்குது.
தாக்குதல்.
அது ஒரு பக்கம் அங்கே நடந்துட்டு இருந்தால், இந்த பக்கம் வந்து டெல்லவிவ் நகரில் இஸ்ரேலும் ஈரானும் வந்து கடுமையான தாக்குதலை, துல்லியமான தாக்குதலை அடிச்சுக்கிட்டு இருக்குது. இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த ஒரு போர்ட்டு, அந்த ரிஃபைனரி பக்கத்தில் ஒரு போர்ட்டு இருக்குது. அந்த போர்ட்டுக்குனுடைய கட்டுப்பாடு வந்து அதானி கையில் இருக்கான்.
ஓகே.
அதனால் அங்கே ஒரு ராக்கெட் விழுந்துருச்சு, அது வந்து இப்போ வந்து நீங்கள் இந்தியாவே சீன்றீங்கன்னு சொல்லி சங்கிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்ஹும்.
இவ்வளவு விஷயமும் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது அந்த போர்ட் அதானியினுடைய போர்ட்டுங்கிறதுக்காக அங்கே குண்டு போட்டால் இந்தியா, அதாவது அதானிங்கிறது ஒரு தொழிலதிபர், அவர் உலகம் முழுக்க வந்து தொழில்கள் வச்சுருக்கலாம். அதனால் அவர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு நாட்டில் போர் நடக்கும்போது ஒரு குண்டு விழுந்துருச்சுன்னா அது இந்தியாவை தாக்கியதாக எப்படி அர்த்தமாகும்? அப்போ அதானி தான் இந்தியாவா?
சங்கிகளுக்கு அதுதான்.
அதான் இதுதான் அவங்களுடைய இதாக இருக்குது. இப்படியான சூழலில் தான் வந்து உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்து
இந்த அந்த ஐநாவுடைய தீர்மானத்திலயுமே வந்து பங்கு பெறாம இருந்திருக்காங்க.
இல்லை, இந்த ஐநாவுடைய தீர்மானம் தான் நம்ம அன்றைக்கி போய் சொன்னோமே. இவங்க வந்து இந்தியா வந்து அவர்களுக்கு அமைதி வந்து விஷயம் கிடையாது.
ம்.
இந்தியாவோட நிலைப்பாடு, இது நான் தான் ஆரம்பத்துலேருந்து இஸ்ரேல்னு ஒரு நாடு வந்து உருவாகும் போதே இந்தியாவுடைய நிலைப்பாடு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருந்தது.
ம். ம்.
யாசர் அராபத்து காலத்துலேருந்து அதற்கு முன்பு இருந்து கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியாவுடைய நிலைப்பாடு இதுதான். 11 ஆண்டுகளாக இந்தியாவுடைய நிலைப்பாடு மாறிடுச்சு இஸ்ரேலுக்கு ஆதரவாக.
ம்.
இது ரொம்ப தவறான விஷயம், மோசமான வெளியுறவு கொள்கை. எல்லாத்துக்கும் காரணம் மோடி தான்.
சார், ஆனா இந்த Israel Iran போர்ல பாத்தீங்கன்னா சைனாவுடைய முழு சப்போர்ட் வந்து ஈரானுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சைனா தரப்புல சொல்லப்பட்டதா செய்திகள் வந்து பார்க்க முடியுது. ஆனா அமெரிக்காவும் சைனாவும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இந்த வர்த்தகம் ரீதியான விஷயத்துல வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து ரீசெண்ட் டைம்ல இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இப்படி பிரச்சனைன்னு வரும்போது நான் ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் சைனா சொல்லுது. பட் ட்ரம்ப் வந்து எப்பவுமே இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாவும் வந்து பார்க்க முடியுது. இது எப்படி?
அதாவது அமெரிக்காவில் 4 அடுக்குகள் இருக்குது. வர்ணம் இங்கே எப்படி வர்ண சாதி அமைப்புகள் இருக்கோ அது மாதிரி அமெரிக்காவில் அடுக்குகள் இருக்குது.
ம். ம்.
யூதர்கள், அதுக்கப்புறம் இங்கிலாந்துலேருந்து குடியேறியவர்கள் இரண்டாவது பக்கம், அதுக்கு மூன்றாவது இடத்துல வந்து ஐரோப்பாவிலேருந்து இத்தாலி இந்த மாதிரி பகுதியிலேருந்து குடியேறிய அவர்கள் ஸ்பானிஷ் பேசக்கூடிய அவர்கள், அப்புறம் நான்காவது கருப்பினத்த மக்கள்.
ம்.
இதுதான் படிநிலையாக இருக்குது. இதில் வந்து இந்த இரண்டாவது நிலையில் இருக்கவங்க அதிகாரத்துக்கு வருவாங்க. ட்ரம்ப் மாதிரியே இந்த மாதிரியான இடத்து ஆட்கள் வந்து அதிகாரத்துக்கு வருவாங்க. மேல்நிலையில் இருக்கவங்க பூராவுமே தொழில் அதிபர்களாக இருப்பாங்க.
ஓகே.
அமெரிக்காவுடைய அரசியலை தீர்மானிப்பவர்களாக இருப்பாங்க. அவர்கள் யாருன்னா யூதர்கள்.
ம். ம்.
அமெரிக்காவே கிட்டத்தட்ட யூதர்களுடைய கரங்களில் தான் இருக்குங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த போர் என்பது வந்து ரொம்ப முக்கியமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருந்தாகணுங்கிற ஒரு சூழல். அதனால தான் வந்து ட்ரம்ப் சொல்கிறாரு, எங்களுடைய நிலைகள் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் வந்து உள்ளே வந்துடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறார் இல்லையா? அதுக்கான காரணம் தான். ஆனால் அதில் கூடுதலாக ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, 2021 தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு $400 பில்லியன் அளவுக்கான பணத்தை வந்து சைனா ஈரான் மீது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
எதுக்குன்னா ஒரு இந்த ஆயுதங்கள் இது போன்ற பாதுகாப்பு துறையில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, துறைமுகங்களில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மருத்துவ உட்கட்டமைப்பில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழில்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை வந்து ஒரு $400 பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை வந்து சைனா பண்ணியிருக்காங்க.
சைனா வந்து ஈரான் மேல பண்ணியிருக்காங்க.
அப்போ பண்ணியிருக்கும்போது அவர்கள் அதற்கு ஈடாக வந்து அந்த பணத்தை வந்து எப்படி கேட்குறாங்கன்னா, ஒரே விலை தான், சந்தை விலை இல்லாமல் ஒரே விலையை ஃபிக்ஸ்டு ரேட்டாக எங்களுக்கு வந்து எண்ணெயை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வாங்கிக்கிறாங்க ஈரான்லேருந்து.
ம்
இப்போ ஈரான்லேருந்து கப்பல்கள், எண்ணெய் கப்பல்கள் வந்து சைனாவுக்கு போயிட்டுருக்கு. எந்த வழியாக? இதே வளைகுடா பகுதி வழியாக தான் போகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது இங்கே இஸ்ரேலும் அங்கே அந்த பகுதியில் இருக்குது, சீனாவுடைய கப்பல்கள் ஈரான்லேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருக்குது. இப்படியான சூழலில் எப்படி ட்ரம்ப் மிரட்டுறாரோ, எங்களுடைய ஏதாவது ஒரு கப்பல்கள் மீதோ எங்களுடைய அலுவலகங்கள் மீதோ உங்களுடைய குண்டுகள் விழுந்தால் நாங்கள் போருக்கு நேராக வருவோம்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி சீனாவுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டே அங்கே இருக்குது.
ம் ம் ம்.
அதே மாதிரி சீனாவும் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிற காரணம் அங்கேருந்து வரக்கூடிய எண்ணெய்க்காக. அதனுடைய நிலைகள் மீது தாக்குதல் நடந்துச்சுன்னா, ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் போர்ட்டை மெயின்டைன் பண்ணுறது சீனா.
ஓகே.
எப்படி இலங்கையில் அம்பன் தோட்டாவை வந்து அவங்க எடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஈரானில் சில போர்ட்டுகளை எடுத்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திடுச்சுன்னா சீனாவை வம்புழுத்தது மாதிரி தான் ஆகும்.
ம் ம் ம்.
இப்போ இவங்க எப்படி அதானி அடித்தா இந்தியாவை அடித்த மாதிரி ஆகுங்கிற மாதிரி அங்கே நேரடியாகவே உண்மையாகவே சீனா தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்தியா ம்
ஏன்னா ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவையும் சீனாவுடைய பொருளாதார காலனியாக மாற்றிட்டாங்க இன்றைக்கி. சீனா வந்து இன்வெஸ்ட் பண்ணாத ஆப்பிரிக்க நாடுகளே இல்லைங்கிற நிலைமையில் இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு பக்கத்தில் தங்களுடைய துறைமுகமாக வேணுங்கிறதுக்காக தான் ஈரானில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் இந்த போரில் இவர்கள் தப்பி தவறி ஒரு ராங் பட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ராங் பட்டனாக சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒன்று இவங்க குண்டை போட்டாங்கன்னா நிலைமை வந்து ஒரு பெரிய ஒரு பெரும்போராக மாறும்.
ம்
இதெல்லாம் தெரிஞ்சனால தான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய வாய்ஸ் மூலமாக சொல்கிறார்.
ம்
இதை மோடி தான் சொல்லணும்னு இல்லை, மோடி பேசவே மாட்டேங்கிறாரு.
ம் ம் ம்.
போய் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டு வராங்க, வெளில அதாவது வாக்கெடுப்பில் கலந்துக்காமல் எந்திரிச்சு வராங்க. இப்படி தான் இருக்குது நிலைமை. அப்போ வந்து யாராவது ஒருத்தர் பேசி தானே ஆகணும். பொறுப்புள்ள தலைவர்கள் பேசுறதா செய்வாங்க.
சார், இதே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ராணுவ படை வந்து துவங்கி 250 ஆண்டுகள் ஆகுது அப்படின்ட்டு அதுக்கான ஒரு சிறப்பான ராணுவ அணிவகுப்பு வந்து நடத்தப்பட்டது ட்ரம்ப்புடைய தலைமையில. ஆனா அந்த ராணுவ வீரர்களுடைய அந்த ரேலி வந்து நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வாக்கிங் ஸ்டைல் ஒரு மாதிரி மிடுக்குன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். ஆனா இவங்க எல்லாருமே வந்து ஏதோ தூங்கி எந்திரிச்சு வந்த மாதிரி சாதாரணமா நடந்து போறதை வந்து பார்க்க முடியுது. இது ட்ரம்ப்புடைய தலைமையிலே நடந்திருந்தாலும் அந்த ராணுவ வீரர்களுக்கு இதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு எடுத்துக்கலாமா, இல்லாட்டி ட்ரம்ப்பை வந்து அவங்க அவமதிக்கக்கூடிய செயலா தான் இது, நாங்க வேணும்ட்டு தான் இது பண்றோம் அப்படின்ற மாதிரியா, இல்ல என்ன மாதிரியான ஒரு காரணமா இருக்கும் சார்?
தொடர்ந்து அது எல்லா ஊடகங்களையும் வந்து அந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்குது.
கேள்விகள்
குறிப்பாக வந்து சீன இராணுவத்தினுடைய அணிவகுப்பு, ஒவ்வொரு நாட்டினுடைய வடகொரிய இராணுவத்தினுடைய அணிவகுப்பு, ஜப்பான் இராணுவத்தினுடைய அணிவகுப்பு, இந்திய இராணுவத்தினுடைய அணிவகுப்பு, பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அணிவகுப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு இவங்களுடைய அணிவகுப்புலாம் போட்டு காட்டுறாங்க.
ஆனால் கூடுதலாக நம்ம இன்னும் பார்த்தோம்னா இது 250வது நிறைவு ஆண்டு நிறைவு. அவர்களுடைய இந்திய, அதாவது அமெரிக்க இராணுவங்கிறது வந்து அவ்வளவு லேசானது கிடையாது.
ம்
நம்ம வந்து இதை பார்த்து ஒரு கிண்டலுக்குரிய விஷயமா சொல்லலாம். ஆனால் அமெரிக்க இராணுவம் செய்துள்ள அட்டுழியங்கள், உலக போர்களில் அவங்க இறங்கி அவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. வியட்நாம் போராக இருக்கட்டும், ஒவ்வொரு நாடுகளுடைய தலையீடு, தென் அமெரிக்க நாடுகளில் அவங்க தலையிட்டதாக இருக்கட்டும், வளைகுடா நாடுகளில் அவங்க தலையிட்டதாக இருக்கட்டும், ஆப்கான் இதில் பகுதியில் இருக்கட்டும், எல்லா பகுதியிலுமே அவர்களுடைய மனித உரிமை மீறல்லாம் யார் இப்போ சொல்லியும் கேட்க மாட்டாங்க.
ம் ம்
அமெரிக்க இராணுவம் தான் உலகத்திலேயே மிக அதிகமான மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட ஒரு இராணுவமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இவங்க வெறும் காட்சியை வச்சு ஒன்றும் நம்ம பேச முடியாது.
பாட முடியாது.
அவர்களுடைய பின்புலம் என்பது மிக மோசமான பின்புலம்.
ம்
அமெரிக்கனுடைய கிரீன் பேரட்ஸ் இராணுவம் அந்த இருக்கட்டும், மெரைன் காப்ஸாக இருக்கட்டும், இவங்களுடைய வேலை என்பது அது அவங்களுடைய இது எல்லாமே வந்து அவங்கள புகழ்ந்து படங்கள் வரும். அவங்களுடைய பெரிய தியாகம் போன்ற அவங்க வீரத்தை போற்றிலாம் வந்து படம் எடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் செயல்னு பார்க்கும்போது மிக மோசமான ஒரு வரலாறு இருக்குது. இந்த 250 ஆண்டுகால வரலாறுமே வந்து ரத்த வரலாறு தான் அமெரிக்க இராணுவத்தினுடைய வரலாறு.
சார், ஆளுநர் வந்து இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காத நிலையில உச்சநீதிமன்றமே வந்து கிட்டத்தட்ட 10 மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா சில மசோதாக்களுக்கு வந்து ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க பார்க்க முடியுது. ஆனா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா திரும்பவும் ஆளுநர் வந்து மாறலப்பா, இன்னும் பழைய மாதிரி தான் அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அவருடைய செய்கை இருக்கு. ஏன்னா கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படின்றத வந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற ஒரு மசோதா வந்து அவருக்கு அனுப்பிச்சியும் ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் அதுக்கான ஒப்புதல் வந்து அவர் இன்னும் கொடுக்காம இருக்கார்ல சார். ஸோ திரும்பவும் பழையபடி அவர் வந்து மாறிட்டாரா? திரும்ப உச்சநீதிமன்றத்துல கிட்ட இருந்து அவருக்கு ஒரு கொட்டோ இல்லாட்டி ஒரு ஆணையோ வந்து கிடைக்கணுமா? அதுக்கப்புறம் தான் இவர் செயல்படுவாரா திரும்ப?
இல்லை, இந்த ஜெயலலிதா பேரில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு பேர் வச்சார்.
ம் ம் ம்.
அப்போ இருந்த கவர்னர் கொடுக்கல, அதுக்கப்புறம் அந்த இவருமே கொடுக்கல. கொடுக்கலைங்கும்போது அதை போராடி நீதிமன்றத்தில் வாங்கி கொடுத்தது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வாங்கி கொடுத்தார்.
அதை தமிழர். ம் ம்
அப்படி இருக்கும்போது ஜெயலலிதாவுக்கே பேர் வாங்கி கொடுத்தவர் அதுக்கு கூட வந்து நன்றி சொல்லலை அதிமுகவினர். எங்கள் ஜெயலலிதா பேரில் வந்து ஒரு பல்கலைக்கழகம் வாங்கி கொடுத்துருக்கீங்க நன்றின்னு சொல்லி கூட சொல்லலை.
ம்.
அல்லது மசோதாவை கிடப்பில் போட்டு ஆளுநரை கண்டித்து கூட பேசலை. அந்த அளவுக்கு ஆளுநரை பார்த்தா அவங்களுக்கு பயம்.
கூட்டணிய பேசினவங்க இவங்க வந்து அட்லீஸ்ட் எங்க மசோதாவுக்காவது நீங்க ஒப்புதல் கொடுங்கன்ட்டாவது பேசியிருந்திருக்கலாம், அதுவும் பேசல.
ஜெயலலிதா பேர்லங்க அதை வாங்கி கொடுத்தவர் MK ஸ்டாலினுங்க பேர்.
ஸ்டாலின்.
வரலாறு இப்படி தாங்க சொல்லும். இவங்க வந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அதிமுகவினர். இப்படி இருக்கும்போது ஒரு 40 நாளைக்கு முன்பாக தமிழ்நாடு சட்ட பேரவையில் அனைத்து உறுப்பினர்களுடைய ஒப்புதலுடன் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் சொல்லி அறிவித்தாங்க. அந்த அறிவிப்பு மசோதாவாக உருவெடுத்து அவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஒப்புதலுக்கு ஒப்புதல் கொடுத்து துணைவேந்தரை நியமித்து அது இது பண்ண போகிறாங்க. வேந்தராக முதலமைச்சர் தான் வரப்போகிறாங்க. அந்த இதுக்கு கையெழுத்து போடாமல் வச்சுருக்காரு. அதுதான் அவருடைய பிரச்சனை. இது வந்து அதாவது ஒரு 15 வயசு 16 வயசு பையனுக்கு இருக்கக்கூடிய வெட்டி ஈகோ மாயம் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு செயல்பாடு. அவர் வயதுக்கும் இதுக்கும் வந்து செய்யவே கூடாது. நீங்களாம் போலீஸில் வந்து 30 வருஷம் நீங்கள் இருந்திருக்கீங்க, IPS எழுதி பல வெவ்வேறு மாநிலங்களில் பணியாற்றிருக்கீங்க. எல்லாம் இருந்தும் கூட வந்து இப்படி வந்து ஒரு உங்கள் கையில் அதிகாரம் இருக்கணும்னு சொல்லி ஒரு மாநில மக்களுடைய ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவு பெற்ற ஒரு மசோதாவை இப்படி நீங்கள் கிளம்ப போட்டிங்கன்னா அப்புறம் ஏன் வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் அங்கே செருப்படி விழுந்து தான் நீங்கள் ஒப்புதல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்கிறது தான் ரொம்ப மோசமான விஷயம். ஆளுநர் திருந்த மாட்டார், முதலமைச்சர் சொன்ன மாதிரி திருந்திய மாதிரி தெரியலன்னு அவர் திருந்தவும் மாட்டார், திருந்த போகிறதும் இல்லை. அதான் உண்மை.
சரி, ஃபைன் சார். திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.